ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ரொம்ப டேஸ்டியான எம்மியான சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி பண்ணலாம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு மண் சட்டி நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சீரகமும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வெடிஞ்சதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூட தேவையான அளவு சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்க போகிறேன். இந்த சின்ன வெங்காயம் இந்த எண்ணெயிலே வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் இந்த குழம்பு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல், சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழம்ப வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டு இது மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா வதக்கி விட்டு பெரிய சைஸ் அளவு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதுக்கு நடுவில் மசாலா ரெடி பண்ணலாம். இது கூட கொஞ்சமாக சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இது நல்லா ப்ரௌன் ஆகிற வரையும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயமும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வதக்கி எடுத்துகிட்ட பிறகு தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து ரெண்டு துண்டு, அதாவது ரெண்டு பத்தை சொல்லுவாங்க, அதுதான் வந்து சேர்த்து இதையும் வதக்கி வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறுனதும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம தக்காளியை நல்லா வதக்கி விடலாம். இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் மீடியமாக வேணுன்னா மீடியமாக சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக ஒன்று சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பே வேறு லெவலில் இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு ஃபைனலாக சொல்கிறேன். இந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நல்லா வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வர வர அளவுக்கு இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போது புளி கரைச்சி வச்சு இது கூட வடை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துனதும் நல்லா ஒரு கிளறி கிளறி விடுறேன். கிளறி விட்டதும் உப்பு, காரம், புளிப்பெல்லாம் ஃபைனலாக வந்து கரெக்டாக இருக்கான்னு எப்போவுமே செக் பண்ணுவேன். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
இந்த மாதிரி நல்லா கெ கிளறி விட்டுது இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்க விடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அந்த பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்னஸ் வந்ததும் ஒரு கிளறி கிளறி விட்டுது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்ததும் இன்னும் வந்து குழம்பு வந்து கெட்டியாகும். உங்களுக்கு சப்போஸ் கெட்டியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் திக்காகவே விட்டுறேன், தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்ததும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கும்போது எண்ணெய் லைட்டாக நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக ஒரு துண்டு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி இது மாதிரி ஃபைனலாக சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் ஒரு நல்ல ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு வச்சு சைட் டிஷ்ஷாக அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. என் பொண்ணு இந்த குழம்பு நல்லா விரும்பி சாப்பிடுவா. நீங்களும் இது மாதிரி சின்ன வெங்காயத்தில் காரக்குழம்பு பண்ணி கொடுங்க, பசங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஹெல்த்தி கூட சின்ன வெங்காயம். பாருங்கள், ஃபைனலாக பார்க்கும்போதே இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனல் லுக்கு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.